பொறுப்பிலே பிறந்து தென்னன் புகழிலே கிடந்து சங்கத் திருப்பிலே இருந்து வைகை ஏட்டிலே தவழ்ந்த பேதை நெருப்பிலே நின்று கற்றோர் நினைவிலே நடந்தோரென மறுப்பிலே பயின்ற பாவை மருங்கிலே வளருகின்றாள்.
அருமை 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 அருமை.
என்னுடைய நாவில் சொற்களை சேர்த்து இந்த மேடையில் Tamil பாட வைத்த என் Tamil அன்னைக்கு என் சினம் தார்ந்த வணக்கங்கள்.
ஆ,
அடுத்த வணக்கம் இந்த விருதை மண்ணிற்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
நல்லா நல்லா.
ஐயா, நான் இன்னைக்கு இந்த மேடையில் வந்து இவ்வளவு கம்பீரமாக இந்த மைக்கை பிடிச்சு பேசுகிறேன்னா அதுக்கு ஒரே காரணம் என்னுடைய கல்வி.
ஆ, ம்,
இந்த தொடக்கத்தில் என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சின்ன அனுபவத்தை சொல்கிறதுக்கு மட்டும் நீங்கள் அனுமதிக்கணும்.
நல்லா சொல்லுங்க.
நான் 1ஆம் வகுப்புலேருந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் பார்வை உள்ள பள்ளியில் படித்தேன்.
ஆ,
உங்களுக்கு நான் பார்வை குறைவு உடைய ஒருவன் நான்.
சரி சரி.
பார்வை உள்ள பள்ளியிலேயே உங்களை மாதிரி உள்ள
ஆனா பார்த்தா தெரியலையா, நல்லா மாப்பிள்ளை மாதிரி இருக்கியா, அருமையா இருக்கியா. ஆ,
பார்வை உள்ள பள்ளியில் படித்தேன். 9ஆம் வகுப்பு போயிட்டு அன்னைக்கு தான் முதல்ல வகுப்புக்குள்ளே நுழையிறேன். அங்கே அறிவியல் ஆசிரியர் என்ன சொல்கிறார், பூரா ஆய்வகத்துக்கு கூட்டு போகிறாரு. அறிவியல் ஆசிரியர் சொல்கிறாரு, டேய் அந்த தீப்பெட்டி எடு அப்படிங்கிறார். எனக்கு தீப்பெட்டி தெரியல. ஓங்கி பலார்னு கன்னத்தில் ஒரு அறை விட்டுறாரு. அறை விட்ட பிறகு நான் மன அழுத்தத்தோடு வீட்டில் போய் சொல்கிறேன், நாளையிலேருந்து நான் பள்ளிக்கூடம் போக மாட்டேன், எங்கள் அறிவியல் ஆசிரியர் அடிக்கிறார். எல்லா பள்ளிக்கூடத்துக்கும் என்னை கூட்டு போகிறாங்க, இந்த மாணவனை சேர்க்கலாமா சேர்க்கலாமா சேர்க்கலாமான்னு. அந்த காலகட்டம் அப்போ சிறப்பு பள்ளியெல்லாம் தெரியாது, சேர்க்க முடியாது சேர்க்க முடியாது, போர்டு தெரியாது உனக்கு, சேர்க்க முடியாது. 4 வருடங்கள், 9ஆம் வகுப்புலேருந்து 4 வருடங்கள் நான் பள்ளிக்கு பக்கமே போகலை. நான் பட்டாசு தொழிற்சாலையிலும் தீப்பெட்டி தொழிற்சாலையிலும் நான் வேலை பார்த்து வந்தவன். அதற்கு பிற்பாடு நான் 9ஆம் வகுப்பு மறுபடியும் மதுரையில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு பள்ளியில் போய் படிச்சிருக்கிறேன். 10, 11, 12 முடித்து இளங்கலை Tamil அமெரிக்கன் கல்லூரியில் படித்து MA படித்து BEd படித்து இன்று சுப்பையா நாடார் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஒரு தமிழாசிரியராக நிற்கிறேன்னா அதுக்கு முக்கிய காரணம் கல்வி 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 என்பதை ஐயாட்ட பெருமையோடு சொல்லிக்கொள்கிறேன். நான் MA படித்த பொழுது ஐயாட்ட சமணமும் தமிழுங்கிற ஒரு கட்டுரையை அவர்கிட்ட சமர்ப்பித்து அவருடைய பாராட்டுதலையும் பெற்றிருக்கேன்னா எனக்கு முக்கிய காரணம் கல்வி தாங்க.
நான் நல்லா நல்லா. நான் இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கன்னு இவங்க கேட்டாங்க. நான் MA MPhil PhDன்னு நான் சொன்னேன். அதெல்லாம் படிப்பு இல்லையா, நீங்கள் படித்தது தான் ஐயா படிப்பு. உண்மையிலேயே ரொம்ப பெருமைக்குரிய விஷயம் ஐயா. ஆ
நான் MA படிக்கிற காலத்தில் ஐயாட்ட சமணமும் தமிழுங்கிற ஒரு கட்டுரையை சமர்ப்பித்தேன். எனக்கு இந்த அறிவு எப்படி வந்ததுன்னே தெரியல. ஒரு மனிதனை முழுமையான மனிதனாக, ஆளுமை உள்ள மனிதனாக மாற்றுவதற்கு கல்வியை தவிர வேறு எந்த சக்தியும் கிடையாது. பாரதி அழகாக சொல்லுவான் ஐயா, நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வை திமிர்ந்த ஞானச்செருக்கு.
ஆ, திமிர்ந்த ஞான செருக்கு பாரு.
செருக்கு ஒரு மனிதனுக்கு திமிர்ந்த ஞான செருக்கு இருக்கலாம். ஆனால் வேறு எந்த பணத்திலோ அல்லது மனத்திலோ எனக்கு செருக்கு இருக்குன்னா அது அவ்வளவுதான். அது வேற மாதிரியான கண்ணோட்டத்தில் பார்க்கணும். இந்த நேரத்தில் நான் ஒன்றை பதிவு செய்ய விரும்புகின்றேன். நமது கவிதை ஆசிரியர், பாடலாசிரியர் நான் மறைந்த நா. முத்துக்குமார் அவர்களுக்கு தமிழக அரசு விருதை அறிவித்திருக்கிறது.
ஆ
அவருடைய கவிதை என்ன என்கின்ற கல்விதான் அவருக்கு இறந்தாலும் கூட இன்றும் அவரை நம்முடைய மனதில் நினைவுபடுத்துகிறது.
சபா சபா.
அவருக்கு நான் இந்த நேரத்தில் நான் அதை நினைவுபடுத்த விரும்புகின்றேன்.
அதாவது வாழ்ந்த காலத்துக்குள்ளங்க அந்த மனுஷன் 1500 பாட்டுக்கு மேலே எழுதிட்டாப்புலங்க. 1500 பாட்டு. இன்னும் 40 வயசு கூட ஆகலை. ரொம்ப வேதனையான மரணம். எனக்கெல்லாம் என்னுடைய நெருங்கிய நண்பர் அந்த கவிஞர், அவருடைய கவிதைகளை என்னுடைய மாணவர்களை வச்சு நான் ஆராய்ச்சி பண்ண சொல்லி அதுக்கு வந்து அவர் பேட்டி கொடுத்துருக்காருங்க. அத்தகைய பெருமை மிகுந்தவருக்கு விருது. ரொம்ப நன்றி ஐயா. ஆ
நன்றிங்கய்யா. புறநானூற்று பாடல் ஒன்று சொல்லுங்கய்யா.
ஆ
வேற்றுமை தெரிந்த நாற்பாலுள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் ஒருவனும் அவன் கண் படுமே.
ஆ படுமை.
அப்படுமே.
ஆ
இன்னைக்கு மாற்றுச் சான்றிதழில் நம்ம சாதியை கேட்கிறோம் இல்லையா? அதில் நம்ம ரெண்டே ரெண்டு சாதியை குறிப்பிட்ட, நல்லா படித்தவங்க மேல் ஜாதி, நல்லா படிக்காதவங்க கீழ் ஜாதி, ரெண்டே முடிஞ்சே போச்சு.
முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், இவ்வளோதான்.
இவ்வளவுதான்.
படிப்பை வச்சு ஜாதியை பெரியவர் அழகா சொல்றாருங்க.
படிப்பை வச்சு ஜாதியை பிரிச்சிடலாம் நல்லா படித்தவர்கள்.
ஆ இதே ஔவையார் சொல்லியிருக்காங்க ஐயா முந்தாடி. எப்படின்னா, இட்டார் பெரியார் இடாதார் இலகுலத்தார் பட்டாங்கில் உள்ளபடி கொடுப்பவன் உயர்ந்த ஜாதி, வாங்குறான்ல அவன் இழிந்த ஜாதின்ட்டான். ஆ ரொம்ப அழகா இருக்கு.
ஆமாங்க.
அது மாதிரி படித்தவர்கள் உயர்ந்த ஜாதி, படியாதவர்களை நீ தாழ்ந்தவன் சொல்லிட்டு போயிடலாம்.
ஆகவே
ஆ
வள்ளுவன் சொல்லுவாங்க, அதாவது கல்வி கற்றவர்கள்ட்ட இருக்கக்கூடிய செல்வமும் கல்வி கற்காதவங்ககிட்ட இருக்கக்கூடிய செல்வம் எத்தகையது? பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் தெரிந்தற்று.
ஆ
ஒரு கெட்ட பாத்திரத்துல பால் வச்சிருக்கோம்னா அந்த பால் எவ்வாறு அசுத்தமாயிருமோ அதுபோல பண்பு இல்லாதவனிடம் இருக்கக்கூடிய செல்வம் அவ்வாறு திரைந்து கெட்டழியும்.
என்னய்யா எவ்வளோ இவர்கிட்ட படிக்கணும் போல இருக்கையா. புரியுதா என்னன்னு?
ஆகவே நம்ம வந்து அந்த
பால் நல்ல பால் தான், அதை மோசமான பாத்திரத்தில் ஏற்றா கழும்பேறின பாத்திரத்தில் ஊற்றிட்டா என்ன ஆகும்? பால் கெட்டு போகும். கெட்டவன்ட்டு வர்ற செல்வம் அப்படிப்பட்டது. ஆ
ஆகவே கல்வி தான் ஒரு மனிதனை ஆளுமைப்படுத்துகிறது. அதை பாரதியை பற்றி சொல்லும்போது அவன் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற போது வேண்டுமானால் நிம்மதி இல்லாமல் இருக்கலாம், வாழ்ந்து முடித்த பின்பு அனைத்து மனங்களிலும் நிம்மதியாக இருக்கின்றான். எப்படி என்றால் அவனுடைய பெயரில் ஒரு பல்கலைக்கழகம், Tamil துறைக்கு பாரதியினுடைய பெயர், பாரதியினுடைய கவிதைகளை விற்பனை செய்தால் விற்பனை வரி கிடையாது.
ம் அது சபாஸ். ஆ
இப்படியெல்லாம் பாரதி அனைத்து மனிதர்களுடைய மனதிலும் இன்றும் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றான்னு சொன்னா கவிதை என்கின்ற கல்விதான் அவனை இந்த அளவிற்கு உயர்த்தி இருக்கிறது.
சபாஸ் சபாஸ். ஆ
ஆகவே அக்கினி குஞ்சொன்று கண்டேன் அதனை ஆங்கே ஓர் பொந்திடை வைத்தேன் வெந்து தணிந்தது காடுன்னெல்லாம் சொன்னான் இல்லையா? ஒரு சின்ன கனல் தான். இன்று நாமெல்லாம் பாரதியை பற்றி பேசுகிறோம், அவனுடைய கல்விதான் காரணம். ஆகவே ஒரு மனிதனை மேம்படுத்துவது கல்விதான், மெத்த படிப்பு தான் சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.
ஆ உண்மையிலேயே நெகிழ்ச்சியாக இருக்கு. புதுயுகம் யாவரும் கேளீர் நிகழ்ச்சியில் என்ன சாதித்ததுன்னு யாராவது கேட்டால் நாங்கள் மாரி செல்வத்தை தயங்காமல் காட்டுவோம். வாரி வழங்குறார் அப்படியே. ரொம்ப பெருமையாக இருக்குது. இவற்றை படிக்கிற மாணவர்கள் உச்சரிப்பு பாருங்க, என்ன அருமையாக இருக்குன்னு. சொல் இப்படி இருக்கணுங்க. சில பேர் என்ன பேசுகிறாங்கன்னே புரியாது. என்ன அருமையாக சொல்கிறார். இந்த வளர்ச்சி அவருக்கு எப்படி கிடைத்தது, இந்த தன்னம்பிக்கை எப்படி கிடைச்சது, அருமையாக இருந்ததுயா.